ஒருமுறை திருச்சிக்கு எம்ஜிஆர் காரில் சென்று கொண்டு இருக்கிறார். வழியில் ஒரு ரயில்வே கேட் அருகே கார் அவரின் நிற்கிறது. எம்ஜிஆர் அங்கே வந்த செய்தியறிந்து பக்கத்து வயல்களில் வேலை செய்து கொண்டிருந்த மக்கள் பறந்து வருகிறார்கள். அத்தனை பேரும் காரைச் சூழ்ந்து கொண்டு பாசத்தை கொட்ட திக்குமுக்காடி போகிறார் எம்ஜிஆர். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா என்று அன்போடு விசாரிக்கிறார். பதிலுக்கு அந்த மக்களோ, மகராசா, நீங்க நல்லா இருந்தாலே போதும், நாங்க நல்லா இருப்போம் என்று அந்த உழைக்கும் மக்கள் கையெடுத்து கும்பிட்டு சொல்ல, அவர்கள் அத்தனை பேரின் கைகளை பற்றி கொண்டு நெகிழ்ந்து போன எம்ஜிஆர் அங்கிருந்து காரில் கிளம்பிய சில வினாடிகளில், நான் நல்லா இருந்தாலே தாங்களும் நல்லா இருப்போம்னு சொல்ற இந்த மக்களுக்கு நான் என்ன கைமாறு செய்யப்போறேன் என்றாராம். மக்கள் தன் மீது காட்டிய பாசத்தை போலவே மக்கள் மீது அவர் காட்டிய அன்பையும் அக்கறையையும் அளவிட முடியாது. அவரது ஆட்சியின்போது ஒருமுறை ராமேஸ்வரத்தில் கடுமையான புயல் மழை. குடியிருப்பு பகுதிகளில் பலத்த சேதம். தகவல் கிடைத்ததும் உடனே பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்றார் எம்ஜிஆர். சேறும் சகதியுமாக நீரோடிய வீதிகளில் கண்ணீரும் கம்பலையுமாக நின்றிருந்தனர் மக்கள். அவர்களை பார்த்ததுமே காரிலிருந்து இறங்கிய எம்ஜிஆர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு முழங்கால் அளவு தண்ணீரில் நடக்க, பதறிப்போன மக்களோ, ஐயா, எங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, உங்களை பார்த்ததே போதும், சகதியில நடக்காதீங்க என்று தடுத்தும் கேளாமல் அவர்களது அருகில் போய் ஆறுதல் கூறினார். அதே ஜோரில் மின்னல் வேகத்தில் நிவாரணப் பணிகளுக்கும் உத்தரவிட்டார். மக்களின் குறைகளை கோட்டையில் உட்கார்ந்து கேட்டவர் அல்ல அவர், தெருவுக்கே வந்து தீர்த்து வைத்தவர் எம்ஜிஆர்.